நான் தான் சொன்னேன்ல, பங்காளிக்கிட்ட மோதாதீங்கடா, பங்காளி பிளே ஆஃப் வந்தாலே பாதி கப்பு கையில் வச்ச மாதிரிடான்னு சொன்னேன். அதே மாதிரி நேற்று நடந்த மேட்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பங்களிப்பை கொடுத்து மாசை காமிச்சாங்க நம்ம மும்பை இந்தியன்ஸ். ஜிடிக்கும் நடந்த மும்பைக்கும் நடந்த மேட்ச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து ஐம்பது பாலுக்கு எண்பத்தொரு ரன் அடித்து ஒரு மாசை காமிச்சார். அவரோட அவருக்கு போய் ரெண்டு கேட்ச் விட்டிங்களாடா, அதுதானே மனசு கஷ்டமாக. ரெண்டு கேட்ச் நம்ம ஒரு கோட்சி ஒரு கேட்ச் விட்டாரு, கீப்பர் ஒரு கேட்ச் விட்டார், ரெண்டு கேட்ச் விட்டார். சரியான அந்த கேட்ச் ரெண்டுமே பெரிய கேட்ச்லாம் கிடையாது, அழகாக பிடிச்சி உள்ளே போட்டுலாம். அந்த கேட்சை விட்டுட்டாங்க, அங்கேயே மேட்சை விட்டாங்கன்னு சொல்கிறாங்க நம்ம ஜிடி. அப்புறம் பேஸ்டோ எப்பா இவன் என்ன நினச்சாடுறான்னு தெரியல, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை வந்து இந்த கல கல கலக்கிறான். இருபத்தி ரெண்டு பாலுக்கு நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சு மாச காமிச்சா போல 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 எல்லாரையும் வர்ற போலர்ஸ் எல்லாருமே டக்குன்னு ஒரு சு செம்மையான ஒரு கேட்ச் பிடிச்சாங்க. சாய் ஒரு எகிரி பறந்தும் போது கோச் ஒரு கேட்ச் பிடிச்சாங்க. அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சனால தான் அந்த மேட்சே திரும்பிடுச்சு. அது வரைக்கும் செம்மையாக ஆடிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சூரியகுமார் யாதவ் வரட்டும், நம்ம ஹர்திக் பாண்டியா வரட்டும், நம்ம திலக் வர்மா வரட்டும், மூணு பேரும் செம்மையான ஒரு கேமியோ ஆடினாங்க. அந்த கேமியோனாலே இரநூத்தி இருபத்தெட்டும் இரநூத்தி இருபத்தி ஒரு ரன்னுக்கிட்ட ஒரு டார்கெட்டாக கொடுத்தாங்க. அந்த ஷோ ஸ்கோரை வந்து சேஸ் பண்ண வந்து நம்ம ஜிடி வந்து தடுமாற்றம் மேலே தடுமாற்றம் பட்டாங்க. ஆனால் சூப்பரான போலிங்கும் போட்டாங்க மும்பை இந்தியன்ஸ். நம்ம டக்குன்னு அவுட் ஆகிட்டே நம்ம சுப்மன் கில் ட்ரெண்ட் போல்ட் சரியான ஒரு நடு ஸ்டம்பில் வச்ச மாதிரி இறக்கி இறக்கி இறக்குனாரு. அந்த மாதிரி ஒரு பங்களிப்பு கொடுத்தாரு நம்ம ட்ரெண்ட் போல்ட்டு. சுப்மன் கில் வெளியேற்றார். அவர் ஒருக்கு நின்று ஆடி இருந்தாலும் மேட்ச் எந்த பக்கம் திரும்பி இருக்கலாம். அவர் ஆடாதனால டக்குன்னு அந்த இடத்துல மேட்சோட மூமெண்ட்டை இழந்துட்டாங்க. ஏன்னா ஒரு யாருமே நின்று ஆடல. நம்ம சாய் சுதர்ஷன் மட்டும்தான் இவர் எண்பது ரன் அடிச்சு அவர் ஒரு பக்கம் நின்று பங்களிப்பை கொடுத்துருந்தார். இன்னொரு பக்கம் வந்து குசால் மெண்டிஸ் சார் இருபது ரன் அடிச்சிருந்தார். அவர் ஒரு பக்கம் நின்று அப்புறம் அவரும் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் பார்த்தா வாஷிங்டன் அவர் தாங்க பேய் ஆட்டம் ஆடினார். நம்ம ஜிடி அவங்க ரெண்டு தமிழ்நாட்டு பேர் ரெண்டு பேர் மட்டும் தான் நின்று காப்பாற்றினாங்க. வேறு யாருமே சொல்லிக்கிற மாதிரி கே இம்பாக்டே கிரியேட் பண்ண ருத்துஃபார்ட் இருபத்தி நாலு, நம்ம தேவாட்டியா வந்து பதினாறு, அப்புறம் ஷா ஷாருக் கான் ஒரு பதிமூணு, இந்த மாதிரி தாங்க இவங்க தான் அடித்தாங்க ஜிடி. ஆனால் வந்தாங்க, போராடினாங்க, இரநூத்தி சொட்டு வரையும் அடித்தாங்க. இருந்தாலும் மூமெண்ட்டத்தை இருந்தனால அவங்க வந்து இப்போ வெளியே ஏறிட்டாங்க. இருந்தாலும் அடுத்த வருஷம் நல்ல ஒரு கம்பேக் கொடுத்துட்டு வராங்க. ஆனால் உண்மையிலேயே நான் சொல்கிறேன், நம்ம ரோஹித் சர்மாக்கெல்லாம் ஒரு கேட்சை விட்டாங்கன்னா அது ஒரு லட்டு கேட்ச், ரெண்டு கேட்சும் லட்டு கேட்ச், இந்த ரெண்டு கேட்சுமே விட்டு அவங்க வந்து அந்த இடத்துலேயே மூமெண்ட்டத்தை இருந்துட்டாங்க. சுப்மன் கில்லே டென்ஷன் ஆகிட்டார். இருந்தாலும் அந்த இந்த இடத்துல மேட்ச் க்ளோஸ்ன்னு சொல்லலாம். மும்பை அங்கேயே ஒரு ஆதிக்கம் செலுத்திட்டாங்க. நான் தான் சொன்னேன், மும்பைலாம் பொறுத்து பிளே ஆஃப் வந்தாலே அவங்க வந்து நைன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் கப்பில் கை வச்சிட்டாங்க அர்த்தம். இப்போ அடுத்து அடுத்த மேட்ச் வந்து பஞ்சாப் கூட ஆட போகிறாங்க. பஞ்சாப் கூட வந்து ஆடுற மேட்ச் வந்து ஒரு மாசான மேட்சாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே பேட்டிங் ஃபஸ்ட் எடுத்து ஒரு பெரிய டார்கெட்டை கொடுத்துட்டு அப்புறம் முடிஞ்சா ஆடுறா. ஏன்னா இந்த பக்கம் வந்து சரியான போலிங் இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட்டாக இருக்கட்டும், பும்ரா வரட்டும், செம்மையான பங்களிப்பு கொடுத்தாங்க. என்ன தான் ட்ரெண்ட் போல்ட் அந்த அளவுக்கு அடி வாங்கினாலும் விக்கெட் எடுத்துட்டாரு. அப்புறம் பும்ரா வந்து எக்கனாமிக் போலிங் போட்டு ஒரு விக்கெட் எடுத்து மாசா காமிச்சார். இந்த மாதிரி விக்கெட் எடுக்கும்போது அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, மும்மன்றத்தையே இழந்துட்டாங்க. அதனால மேட்ச்க்குள்ளே வர முடியல ஜிடிஆர். ஏன்னா ஓரளவுக்கு வந்து அந்த அங்கே ரெண்டு அவங்க ரெண்டு பேர் ஆடும்போது இம்பாக்ட் இருந்துச்சு. சாய் சுதர்சன் மட்டும் அவுட் ஆகாம இருந்தாருன்னா கம்பல்சரி மேட்ச் வந்து ஃபினிஷ் பண்ணிருப்பார் அவரும். நம்ம வாஷிங்டன் சுந்தரம் ரெண்டு பேரும் வந்து அவுட் ஆனதால அங்கேயே மூமெண்ட்டத்தை இழந்துட்டாங்க. வர்ற பிளேயர் வந்தாலும் இன்னும் ஓரளவுக்கு கேமியா ஆடிருந்தாலும் அவங்க வந்து மேட்ச் அங்கேயே லூஸ் பண்ணிட்டாங்க. வந்தோடனே ஒரு ஹர்திக் பாண்டியா கூட சொல்லி ஆகணுமே, வந்தோடனே அந்த அடிக்கே போகல. அந்த லாஸ்ட் ஓவரில் ஜெரால் கோச் ஓவரில் அடிச்சார் பாருங்களா, மூணு சிக்ஸு ரெண்டு ஒய்டு அந்த மாதிரி அந்த இடத்துல அடிச்சார் பாருங்களா. அந்த இடத்துல ரெண்டு வந்தனால தான் மேட்சே ஜெயிச்சாங்கன்னே சொல்லலாம். அது வரைக்கும் அவர் வந்து மொமெண்டத்தில் அவரும் பெரிய படலை, அவரும் சரியாக இம்பாக்டை கிரியேட் பண்ணாமல் தான் இருந்தார். லாஸ்ட்டில் அந்த ஒரு அடிச்ச ஸ்கோர் தான் இப்போ அவங்க மேட்ச் ஜெயிக்கிறது ஒரு காரணமாக இருந்துச்சு. அந்த இருபது ரன் இருபத்தி ரெண்டு ரன் ஒன்றுவோம். அதனாலவே ஜி மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சு கம்பல்சரி அடுத்த மேட்ச் தான் பஞ்சாப் வச்சு ஃபைனலுக்கு மும்பை தான் போவோம் நான் எதிர்பார்க்குறேன்.
என்னோட சப்போர்ட் வந்து மும்பைக்கு தான் கைஸ். அப்படின்னா பஞ்சாப் ரெண்டு டீமுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஆர்சிபிக்கு மட்டும் சப்போர்ட்டே பண்ண மாட்டேன். ஏன்னா அவனுங்க ஆடுற ஆட்டத்துக்கு கப் அடிச்சானா என்ன ஆட்டம் ஆடுவானுன்னு தெரியல, சத்தியமாக சொல்கிறேன். நான் சும்மா ஒரு மேட்ச் ஜெயிச்சா இந்த குதி குதிக்கிறானுங்க, கப் அடிச்சானா அவங்களாம் கையிலேயே பிடிக்க முடியாது. அதனால் எனக்கு தெரிஞ்சு வந்து பரவாயில்ல, எனக்கு வந்து இந்த ரெண்டு டீம்ல எந்த டீம் கப் அடிச்சாலும் நான் ரெண்டு டீமுக்குமே சப்போர்ட் பண்ணுவேன். அது இல்லாமல் பார்ப்பாங்க, சுமன் கூட நல்ல ஒரு கேப்டன்சி தான் பண்ணார். ஏன்னா ஒரு ரன் வரல அவர் பேட்லேருந்து இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷம் நல்லா கம்பேக் கொடுத்துன்னு கற்றுன்னு வருவார் நினைக்கிறேன். பார்ப்பாங்க, இந்த கப்பு வந்து யார் அடிப்பாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்க.